சிந்திங்க சொந்தங்களுக்கு அன்பான வணக்கங்கள். தினசரி செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பிளே ஸ்டோரில் சிந்திங்க ஆப்பை உடனடியாக டவுன்லோட் செய்யுங்கள்.
Dhanam Dhanyam உறவுகளுக்கு அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல்ல பொதுவான ஒரு தகவல், அதாவது மருத்துவ குறிப்புன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது நாம் தலைமுடிக்கு நிறைய விஷயங்கள் நாம் தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். பொதுவாகவே நான் வந்து இந்த தலைமுடி சம்மந்தப்பட்ட விஷயம் எதுவாக இருந்தாலும் சீயக்காய் போட்டு குளிக்க சொல்லுவேன். அப்படி இல்லைன்னா ஹெர்பல் ஷாம்பு, ஆர்கானிக் ஷாம்பு, இந்த மாதிரியான ஷாம்பு பயன்படுத்த சொல்லுவேன். இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தும் போது தலைமுடிக்கு ஆரோக்கியம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அதிலும் நிறைய பேர் இப்போ வந்து சீயக்காய் அப்படின்றத பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு என்ன ஒரு பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, அந்த சீயக்காய் சரியான முறையில் பயன்படுத்துறதுக்கு ஒரு சிலருக்கு தெரியறது கிடையாது. பெரியவங்க வீட்டில் இருக்கும்போது அவங்க அதை சொல்லுவாங்க. இருந்தாலும் சீயக்காயை சரியாக நாம் பயன்படுத்தும் முறை எப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்பவே எளிமையான ஒரு முறை தான். அதாவது சீயக்காய் கூட நாம் அப்படியே அரைக்கிறது கிடையாது. அது கூட வெந்தயம், பச்சை பயிறு, கடலை பருப்பு, இந்த மாதிரியான சில விஷயங்கள் மற்றும் இந்த வெட்டி வேர் இதெல்லாம் போட்டு நாம் அரைப்போம். இந்த கலவையோடு நாம் அரைக்கும் பொழுது அந்த சீயக்காயை அப்படியே நாம் குளிக்கிறதுக்கு போகும்போது டைரெக்டாக ஒரு கிணத்துல போட்டு தண்ணி விட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி உடனே நாம் பயன்படுத்தும் பொழுது சரியான ஒரு ரிசல்ட் நமக்கு கிடைக்காது, நுரையும் கூட வராது. ஏன்னா அந்த வெந்தய பொடி, கடலைப்பருப்பு, பயத்தம்பருப்பு மாவு இதெல்லாம் வந்து நமக்கு கொஞ்சம் ஊறுறதுக்கு டைம் கொடுத்தோம்னா அது நம்மளுக்கு அந்த சீயக்காய் வந்து கொஞ்சம் நல்லா உபரியாக வரும், கொஞ்சம் சாஃப்டாகும். நம்ம தலைக்கு நம்ம அலசும் பொழுது, தேய்ச்சி குளிக்கும் பொழுது நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அதனால் நீங்கள் ஒரு வேளை சீயக்காய் போட்டு குளிக்கிறவங்களா இருந்தால் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தேவையான அளவுக்கு சீயக்காயை ஒரு கிண்ணத்துல போட்டு வெந்நீர் இருந்தால் வெந்நீர் விடலாம். அப்படி இல்லைனாலும் சாதாரண நார்மல் தண்ணி விடலாம். அதையும் விட ஒரு நல்ல ரிசல்ட் வேணும் அப்படின்னா சாதம் வடித்த கஞ்சி அந்த தண்ணியை கூட விட்டு ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் அப்படியே ஊற வச்சிடுங்க. அப்போது அந்த சீயக்காய் அப்படின்றது கொஞ்சம் உங்களுக்கு சாஃப்ட் ஆகிடும். அதில் இருக்கிற வெந்தயம், பச்சை பயிறு, வெட்டி வேர் இதெல்லாம் வந்து நல்லா ஊறிட்டு ரொம்ப சாஃப்டான ஒரு கூழ் பதம் உங்களுக்கு கிடைக்கும். அதை வந்து நீங்கள் தலைக்கு தேய்ச்சி குளிக்கும்பொழுது ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நுரையும் வந்து அதிகமாக வரும். ஏன்னா நிறைய பேர் வந்து சீயக்காய் நான் யூஸ் பண்ணுறேன் ஆனால் நுரை வரல அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சீயக்காய் நல்ல நுரை வரும். அதோடு இல்லாமல் நல்ல ரிசல்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி சீயக்காய் எப்படி நான் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த முறையில் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இன்றைக்கி இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ள தகவலாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தவறாமல் உங்களுடைய கருத்துக்களை உங்களுக்கு பதிவு பண்ணுங்கள். இதே போல் வேறு ஒரு புதிய பதிவுடன் சந்திக்கும் வரை வணக்கம்.
சிந்திங்க சொந்தங்களுக்கு அன்பான வணக்கங்கள். தினசரி செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பிளே ஸ்டோரில் சிந்திங்க ஆப்பை உடனடியாக டவுன்லோட் செய்யுங்கள்.